கோவை ஈஷா யோக மையத்தில் 30வது ஆண்டு மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் கலந்து கொண்டார். இவ்விழாவில் சத்குரு தொடக்க உரையாற்றினார். இவ்விழாவில் துணை ஜனாதிபதி மட்டுமின்றி அவரது துணைவியார் டாக்டர் சுதேஷ் தன்கர், தமிழக ஆளுநர் ரவி, திரிபுரா ஆளுநர் இந்திரசேனா ரெட்டி, பஞ்சாப் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், மத்திய இணையமைச்சர் முருகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பின்னர் ஈஷாவில் உள்ள சூரியகுண்டம், நாகா சந்நிதி, லிங்க பைரவி, தியான லிங்கம் உள்ளிட்ட சக்தி ஸ்தலங்களுக்கு சென்று தரிசித்தனர். மேலும் தியான லிங்கத்தில் நடைபெற்ற பஞ்சபூத கிரியா நிகழ்விலும் பங்கேற்றனர். மாலை 6 மணிக்கு தொடங்கிய விழா மறுநாள் காலை 6 மணி வரை உற்சாகமாகவும் வெகு விமரிசையாகவும் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்தியா மட்டுமின்றி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். விழா மேடையானது வாரணாசி கோவில் கோபுரங்களின் தோற்றத்துடன் வண்ணமயமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இரவு முழுவதும் களை கட்டிய கலை நிகழ்ச்சிகளில் கிராமிய விருது வென்ற திரையிசை பாடகர் சங்கர் மகாதேவன் இசை நிகழ்ச்சி அனைவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. அவரை தொடர்ந்து தெய்வீகம், விவசாயம் மற்றும் மண் சார்ந்த பாடல்களை தன் கம்பீர குரலால் பாடி அரங்கை அதிரச் செய்தார் தமிழ் நாட்டுப்புற பாடகர் மகாலிங்கம். அது மட்டுமின்றி மும்பை தாராவியைச் சேர்ந்த இளைஞர்கள் தமிழிலும் ஹிந்தியிலும் ராப் பாடல்களை பாடி மக்களின் உற்சாகத்தை பன்மடங்கு கூட்டினர். மேலும் லெபனீஸ் ட்ரம்ஸ் இசைக்குழுவினர், கர்நாடக இசையின் புகழ்பெற்ற பாடகர் சந்தீப் நாராயணன், பிருத்திவி கர்த்தவ் மற்றும் சூஃபி பாடகர்கள் குருதாஸ்மன், ரதஜித் பட்டாசர்ஜி உள்ளிட்ட உலகின் தலைசிறந்த கலைஞர்கள் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர்.
நான் இங்கே வந்து 7-8 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இங்கே மகாசிவராத்திரிக்கு ஒவ்வொரு வருஷமும் சத்குரோட ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நாங்கள் இங்கே வர்றதுண்டு. மிட் நைட் மெடிடேஷனுங்கிறது பெரிய விஷயமா இங்கே நடக்கக்கூடியது. 12 o'clock நடக்கும், ப்ளஸ் திவ்ய தர்ஷன் நடக்கும். அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமாக நடந்துட்டுருக்கு. அதை பார்க்குறதுக்குன்னே நம்ம ரொம்ப வருஷமாக இங்கே வந்துட்டுருக்குறோம். நம்ம அதை பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஆர்வம் உண்டாகும். ப்ளஸ் காலை வரைக்கும் நம்ம இருந்து அந்த ப்ரோக்ராமை முடிச்சுட்டு போகும்போது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இனியும் நான் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஒவ்வொரு வருஷமும் நான் வரணும்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு பாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து சிவராத்திரிக்கு இங்கே ஈஷாவில் வந்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சிவராத்திரியில் வந்து மிட் நைட் மெடிடேஷன், சத்குரு இத்தனை ஜனங்க வந்து ஆம் நம சிவாயா சொல்கிறதே வந்து ஒரு தனி வைப் தான். அப்புறம் திவ்ய தர்ஷன் எவ்வளோ ரொம்ப மெக்னானிமஸாக இருக்கும் ஆதியோகியை பார்க்குறக்கே அந்த லைட்டிங்கில். அப்புறம் சத்குருவோட ஸ்பீச், அந்த சிவா எப்படி வந்தார், ஆதியோகி யாருங்கிற அந்த ஸ்பீச் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த நைட்டு ஃபுல்லாமே வந்து டான்ஸு, பாட்டு, மெடிடேஷன், நமக்கு தூக்கமே வராது. ஸோ இந்த சிவனோட இந்த ஈஷாவில் இருக்கிறது வந்து நான் ஒரு பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட 5 வருஷமாக இங்கே மகாசிவராத்திரி அட்டன் பண்ண வந்துட்டுருக்கேன். அவரோட ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் ஆகட்டும், இல்லை ஸ்பிரிச்சுவலை வந்து அடுத்தடுத்து கொண்டு போகிறதாகட்டும், இங்கே வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறாரு.
இது பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா மையத்தில் நடக்கிற 30வது மகா சிவராத்திரி விழா. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிவியில் லைவ் ரிலே வருது. மக்கள் இங்கே நேரடியாக லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. தோராயமாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 10 லட்சம் மக்கள் இங்கே வந்து போகிறாங்க. மூவிங் க்ரௌட் சேர்த்து சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 30% 40% மக்கள் வந்து இதுக்கு ஏதோ ஒரு டொனேஷன் கொடுத்து இந்த விழா நடக்கிறதுக்காக அதுக்காக கலந்துக்கிறாங்க. ஒரு 60லேருந்து 70% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இலவசமாக கலந்துக்கிறாங்க.
Sadhguru explaining the panel to the Honorable Vice President.
இரவு முழுக்கும் இங்கே இருக்க மக்கள் எல்லாருக்குமே அன்னதானம் வழங்கப்படுது. இது நம்ம மகா அன்னதானம்னு சொல்கிறோம். ஒரே நேரத்தில் ஒரு 7-8 லட்சம் பேருக்கு நம்ம அன்னதானம் கொடுக்குறோம் இந்த நாளில்.
The Honorable Vice President, Shri Jagdeep Dhankhar,
இந்த நாளில் எதுக்காக மக்கள் ஒன்று கூடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்குரு என்ன சொல்கிறாங்கன்னா, இது நம்ம பாரம்பரியத்தில் நம்ம கலாச்சாரத்தில் வருஷத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இரவுன்னு சொல்கிறாங்க.
Dr. Sudesh Dhankhar, Sadhguru.
என்னென்னா சிவனோட அருளை நீங்கள் ரொம்ப எளிமையாக பெற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. சிவன்னா நம்ம இங்கே ஒரு கடவுள்னு பார்க்கல.
We also have Thirumurugan, the Honorable Union Minister of State for Information and Broadcasting, Fisheries, Animal Husbandry and Dairy, Government of India.
சிவனை வந்து Siva அப்படிங்கிற வார்த்தைக்கு Sadhguru என்ன சொல்கிறாங்கன்னா, எது இல்லையோ அது சிவான்னு சொல்கிறாங்க. தெய்வீகத்தை நம்ம உடலுக்குள்ளே நம்ம உயிருக்குள்ளே நம்ம ஏற்றுக்கிறதுக்கு நம்ம Download பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நாள். ஏன்னா நம்ம பிளானட்டரி சப்போர்ட்டே இன்றைக்கி இந்த நாளில் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இரவு முழுவதும் தூங்காமல் முதுகு தண்டை நேராக நம்மளால் வச்சுருக்க முடியும்னா நம்ம வந்து இந்த தெய்வீகத்தை உணர்றதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி பிரகாசமாக இருக்குது. இந்த வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் ஆதியோகி சந்நிதியில் சத்குருவோட அருளில் இங்கே இருக்கிறது ஒரு பாக்கியம்.
The Governor of Tamil Nadu, also visible.
லைப்ரரியில் இருக்கவங்களும் சத்குரு இந்த நைட் என்னென்ன கைடன்ஸ் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவனை ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அசைவே இல்லாத ஒரு நிலையில் இருப்பார், இது தியானம்னு நம்ம சொல்லுவோம். இன்னொரு நிலை பார்த்தீங்கன்னா பேரானந்த நடனம் ஆடுறவர் அவர், நடராஜன்னு சொல்லி நம்ம சிதம்பரத்தில் பார்ப்போம்.
The Honorable Vice President, Shri Jagdeep Dhankhar, will now inaugurate the night-long Mahashivratri celebrations before the resplendent 112-foot Adiyogi by lighting the Mahayogi.
இது ரெண்டு நிலை இருக்குது. ஒன்று அசைவே இல்லாதது, இன்னொன்று பேரானந்த நடனம். இந்த மகா சிவராத்திரி அதனால ரொம்ப சிறப்பு. என்னென்னா நம்ம தியானம் பண்ணுவோம், மந்திர உச்சாடனம் பண்ணுவோம், அசைவில்லாமல் இருப்போம். அதே நேரத்தில் ரொம்ப கொண்டாட்டமாக ஆடி பாடுவோம். இது ரெண்டுமே இங்கே நடக்கும்.